பிள்ளையாரப்பா வாழ்த்துகள். இந்த பய பிள்ளைகளை நம்பாத. அம்மா கொழுக்கட்டை கோலி உருண்டெல்லாம் உன்னை கொடுத்து சும்மா ஹாப்பியாக வச்சுப்பானுங்க ஒரு நாலஞ்சு நாளைக்கு. அப்புறம் அந்த கொழுக்கட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுக்குறானுங்களே, அது அங்கே தானே இது இருக்கும். ராத்திரி ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு தான் உன் வாகனம் பெருச்சாளி வந்து ஃபுல்லாக அதை பதம் பாத்திரம். சரி அதை விடு. இந்த டிராஃபிக்கு நாசம் பண்ணது போனது, தெரு தெருவாக போய் எல்லாரையும் மிரட்டி இந்த துட்டு கேட்டது, நான் பிள்ளையார் வைக்க போகிறேன்னு ஃபுல் டிராஃபிக் நாசம் பண்ணி கடலில் கொண்டு போய் மூழ்கி கிணத்துல போட்டு அதை போட்டு இதை போட்டு சொல்லி நாசம் வாட்டரை நாசம் பண்ணது. ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்காக அவங்க மேலே காண்டாயிட்டு கடலில் முக்கிறதுக்கு வருவான் பாரு, ஆ கடலில் கரைக்கிறதுக்கு வருவான் இல்லை, அப்போ கடல் மாதாவுக்கு கோவம் வந்து சுனாமி கினாமி வந்து அப்படியே அவனுங்களை ஃபுல்லாக பிடிச்சி உள்ளே இழுத்துக்கு போகுது. பாவம் புத்தி கெட்டவனுங்க, அறிவு இல்லாதவனுங்க, படிக்காதவங்க, மன்னிச்சு விட்டுடு பிள்ளையாரப்பா. திருட்டு பசங்க அப்படி தான் இருப்பானுங்க. நீ தான் பெரிய மனசு பண்ணி அவனுங்களை மன்னிக்கணும், ஓகேவா? இன்று விநாயகர் சதுர்த்தி விழா. தமிழகம் முழுவதும் முப்பத்தி அஞ்சு ஆயிரம் விநாயகர் சிலைகளுக்கு அனுமதி. சென்னையில் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது இடங்களில் வைக்க ஏற்பாடு. விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் பூஜை பொருட்கள் வாங்கும் பொது மக்களை படத்தில் காணலாம். அன்பானவர்களே, ஆமாம், சாமி கும்பிடுறது வந்து தப்பு இல்லைங்க. ரெண்டாவது, இதயத்து உள்ளார இறைவன் இதயத்துக்கு உள்ளார இருக்கிறார், ரோட்லலாம் இல்லை. ஆனால் அந்த ரோட்டில் பிள்ளையாரை வைத்து டிராஃபிக் நேற்று வந்து நான் செத்துற பார்த்தேன். நான் மட்டும் இல்லை, ரொம்ப பேர் செத்துருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் பேப்பரில் போட மாட்டாங்க. இந்த பேப்பர், இந்த மீடியாக்கள் எல்லாமே வந்து பாதிக்கு பாதி பொய், ரைட்டுங்களா? ஒரு மா ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கானவன் செத்து போகிறான், எல்லாத்தையுமே பேப்பரில் போட முடியும். ஸோ அதனால் தயவு செஞ்சு கொஞ்சம் அக்கம் பக்கம் மனுஷாளுங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி செயல்படுங்கள். Thank you. அரசு பள்ளிக்கூடத்தில் நடந்த சொற்பொழிவால் சர்ச்சை. கல்வி விழாக்களை ஒழுங்குபடுத்த புதிய வழி முறை. பள்ளிகளில் கல்விசாரா நிகழ்ச்சிக்கு தடை. தமிழக அரசு உத்தரவு. நல்ல விஷயம். பட் இதை நிறைவேற்றுவதற்கு பாரு அரசாங்கமே. இப்போ எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் எடுத்துங்க, யாராவது இன்ஜினியரிங் காலேஜ் நான் தொடங்குறேன், இல்லை காலேஜ் தொடங்குறேன்னு சொன்னால் உடனே நான் இடம் கொடுக்குறேன் போ தொடங்குன்னுவார். இன்றைக்கி அந்த மாதிரி கல்லூரிகளில் காலேஜில் படித்த இன்ஜினியர்ஸ் எவ்வளோ, டாக்டர்ஸ் எவ்வளோ பேருங்க ஃபாரின்லலாம் இன்றைக்கி ஒர்க் பண்ணுறாங்க, கையெடுத்து கும்பிட்றாங்க. கடவுளுங்க அவர், ரியல் கடவுளுங்க எம்ஜி ராமச்சந்திரன். ஸோ தயவு செஞ்சு இந்த கல்வி சம்பந்தம் இல்லாத எந்த விஷயத்தையும் ஸ்கூல்லலாம் பேசாதீங்க. ஏற்கனவே அந்த பையன் பசங்க கஞ்சா கிஞ்சா தண்ணி கிண்ணி பொண்ணு கிண்ணுன்னு நாசமாக போயிடுச்சு. நீங்கள் வேறு இந்த சாமி கீமி அது இதுன்னு சொல்லிட்டு இல்லாததெல்லாம் போய் இருக்கிறதா அந்த பிள்ளைங்க மனசை கெடுக்காதீங்க. தயவு செஞ்சு மக்களை, எம்ஜி ராமச்சந்திரன் யூத்துங்களா, எம்ஜிஆரை போய் பாருங்கடா. கோவாவில் நடந்த கொடூரம். மோட்டார் சைக்கிளில் நாயை கட்டி இழுத்து சென்று கொன்றவர் கைது.
அன்பான இந்து மக்களே, ஆமாம், பைரவர் நாயினா யார்? பைரவர். இந்து சாமிகள், இந்து இந்துக்கள் வந்து கும்பிடுறவங்க. அப்படி கோவா ஒரு அழகு எழில்மிக்க ஒரு, நான் நிறைய தடவை போயிருக்கேன். எவ்வளோ நிம்மதி இல்லையோ அப்போல்லாம் அங்கே போயிருக்கேன், சந்தோஷமாக இருந்திருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு ஊருக்கு கெட்ட பேரை உருவாக்கிட்டான், சாபத்தை உருவாக்கிட்டான். ஆமாம், அது கோவா இப்போ கடலுக்குள்ளார போயிட போகிறது இவன் பண்ண வேலைக்கு. இவனை இந்து சாமிகள் உண்மையிலே இருக்குதுன்னா இவனை பொது இடத்துல வச்சு சுடணும். ஒரு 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 புல்லட்டில் ஒரு ஐநூறு புல்லட் அவங்க உடலில் போகணும். அதுக்கப்புறம் அந்த பணத்தை தூக்கி பசியோடு இருக்கிற நாய்க்கு போடணும். செய் செவியா இந்து சாமியே, இந்து சாமியே, நீ இருக்கிறதா இருந்தால் பைரவன் உன்னு அதான் பைரவன் உன்னுடைய பைரவன் உண்மை என்றால் அந்த பயலை சுட்டு பசியோடு இருக்கிற நாய்க்கு போடுங்க. My dear board board peoples, good morning. Time ஆச்சு. இன்றைக்கி ஒரு ஷூட் இருக்குது. ஆமாம், பிள்ளையார் சதுர்த்தி இல்லையா? ஸோ அது வந்து வீடியோ எடுக்கணும், ஃபோட்டோஸ் எடுக்கணும், ஆமாம், இமேஜஸ்லாம் எடுக்கணும். ஸோ வாங்க அப்படி சொல்லியிருக்காங்க. தாம்பரத்துக்கு தான். So I have to go. Time ஆயிடுச்சு. எட்டு மணிக்கு என்னமோ அந்த என்னது கெண்டை மேளமா அதெல்லாம் வச்சு ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. So I have to go. அதனால் நான் ஏதாவது நான் தப்பாக பேசுகிறேன்னா கண்டிப்பாக மக்களுக்கு வந்து அது உரைக்கணும்னு தான் கொஞ்சம் கடுமையாக பேசுகிறேன் கொஞ்சம். ஏன்னா ஆமாம், அப்படி இந்த மயில் இறகுல மருந்து தேய்ச்சாக்கெல்லாம் அதெல்லாம் ஆமாம், ஸோ குணம் அடையாது. பலார் பலார்னு அரையணும், புரியுதா? அந்த மயில் இறகுல மருந்து தடவுறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். அந்த மாதிரி தான் நான் கொஞ்சம் கடுமையாக பேசுகிறேன்னாக்க அப்போயாவது உரையுமா அப்படின்னு தான். அது உரைக்கவே உரைக்காது. அது காலகாலமாக என்ன மாதிரி லட்சக்கணக்கான சொல்லிட்டான், உரைச்சிதான் நான் உரைக்காது, உரைக்கவே உரைக்காது. அதனால் நான் கொஞ்சம் போயிட்டு வரேன். நாளைக்கு பார்க்கலாம். Thank you.